வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் இன்னமும் ரிலேஷன்ஷிப்புக்கு தயாராகவே ஆகலை அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். சில பேர் ஒரு புது ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்திக்கிறதுல ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க, ரொம்ப லேட் பண்ணுவாங்க. இதுக்கு பின்னாடி சில உளவியல் காரணங்கள் இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமான 3 உளவியல் காரணங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்றுக்கிறதுல அல்லது ஒரு புது ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இறங்குறதுல நீங்கள் ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருக்கீங்க. அதுக்கு நீங்கள் ரெடியாகவே ஆக மாட்டீங்க, ரெடியாக இல்லை, நீங்கள் தயாராகலை. ஏன் தயாராகலை? அதுக்கு ஒரு 3 காரணத்தை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ராஜ்குமார் உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques, psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த 3 விஷயங்களை, இந்த அறிகுறிகளை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு புது நபராக இருந்தாக்கா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிங்க. பார்க்கலாமா? ஒவ்வொரு அறிகுறியாக பார்க்கலாம். அதாவது நீங்கள் ரிலேஷன்ஷிப்புக்கு தயாராக ஆகலை, அதுக்கான முதல் காரணம் என்னன்னாக்கா, உங்களுக்கு ஒரு விதமான அன்ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத அல்லது அன்றாட வாழ்க்கைக்கு ஒத்து வராத, கற்பனைக்கு உகந்த அப்படின்னு நம்ம அதை சொல்லலாம். எப்படின்னாக்கா, அதிகமான எதிர்பார்ப்பு. ஒரு லெவலுக்குள்ளே ஒருத்தர்கிட்ட என்ன எதிர்பார்க்கலாம், ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே என்ன எதிர்பார்க்கலாம், இந்த சூழ்நிலையில் என்ன எதிர்பார்க்கலான்றதை தாண்டி ரொம்பவும் அதிகப்படியான அளவுக்கு ஒரு கற்பனை. ஒத்தே வராது, சரியே வராது, ஆனால் எனக்கு அந்த மாதிரியான ஒரு நபர் வேணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது. அப்படி கிடைக்காத போது டிசப்பாயின்மெண்ட் ஆகிறது, ஹர்ட் ஃபீலிங்ஸ்குள்ளே போகிறது, ஒரு கோவ உணர்ச்சிக்குள்ளே போகிறது. ஒரு சில உதாரணங்கள் நான் சொல்ல முயற்சி பண்ணுறேன். அதாவது எனக்கு கிடைக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப் பார்த்தீங்கன்னாக்கா, என்கிட்ட வந்து டூ மச் ஆஃப் லவ்வாக இருக்கணும், அதிகப்படியான லவ் கொடுக்கணும், அதிகப்படியான நேரம் என் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், இல்லை ரொம்ப அதிகப்படியான அளவுக்கு சம்பாதிக்கணும், என்னை ரொம்ப அதிகமான அளவுக்கு கேர் பண்ணிக்கணும், இந்த மாதிரியான ரொம்ப அதிகமான அளவுக்கான ஒரு எக்ஸ்பெக்டேஷன், நடைமுறைக்கு ஒத்து வராத சில எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும். இல்லை நான் எந்த மாதிரி ஒரு கேட்டகரி ஃபில் பண்ணி வச்சுருக்கணும், அந்த க்ரைட்டீரியா எல்லாமே ஃபில் ஆகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு நினைப்பு உங்களுக்குள்ளே இருக்கும். ஸோ அது மாதிரி கிடைக்காதனால அந்த அன்ரியலிஸ்டிக், நடைமுறைக்கு ஒத்து வராத, இயல்புக்கு முரணான எதிர்பார்ப்புகள் ஒரு நபருக்குள்ளே இருக்கும்போது அது ஃபில் ஆகாத போது அவங்க ரிலேஷன்ஷிப்புக்கு ரெடியாக இருக்க மாட்டாங்க, அதை ஏற்றுக்க அவங்க தயாராக இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம ரெண்டாவது விஷயம் பார்க்கலாம். ரெண்டாவது விஷயம் என்னென்னாக்கா, இந்த நபர் வந்து ஒரு முழுமையான பிரச்சனைகள் என்ன அப்படின்றத பற்றி ஆராய மாட்டாங்க. ரொம்ப எளிமையாக உங்களுக்கு புரியும்படி சொல்கிறேன். இவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, ஒவ்வொரு நபருக்குமான சில பர்சனல் இஷ்யூஸ் இருக்கும், சொந்த பிரச்சனைகள்னு இருக்கும், தனிப்பட்ட பிரச்சனைகள்னு இருக்கும். அந்த தனிப்பட்ட பிரச்சனைகள் என்ன அப்படின்றத இவங்க முழுசாக ஆராயவே மாட்டாங்க. இவங்களுக்கே தெரியாது.
அந்த பிரச்சனையெல்லாம் வந்து முழுசாக முடிஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து இறங்குறேன்ற மாதிரி நினைப்பாங்க. சில பேருக்கு கடன் பிரச்சனை இருக்கும், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கும், கடமைகள் இருக்கும், இந்த கடமையெல்லாம் முடியணும்னு நினைப்பாங்க. சில பேருக்கு கல்வி இருக்கும், ஸ்டடி இருக்குது, அது முடியணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி சில பேருக்கு ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு சில பேர் நிறைய விதமான தொந்தரவுகள் இருக்கும், அந்த தொந்தரவுகள்லாம் முடியணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி அவுட்டரில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்லாம் முடியணும், இந்த பிரச்சனைகள், இந்த பர்சனல் இஷ்யூஸ் எல்லாம் வந்து முழுசாக முடியணும், அப்போ தான் வந்து நான் ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இறங்க முடியும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. இது எப்போ முடியறது, எப்போ இறங்குறது, அது அப்படியே போய்கிட்டே தான் இருக்கும். சரியா? ஸோ ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சும் கூட இவங்க வந்து இறங்குறதுக்கு தயாராக இருக்க மாட்டாங்க. அப்புறமா மூணாவது காரணங்கள் பற்றி பார்க்கலாம், அறிகுறிகள் பற்றி பார்க்கலாம். இது ரொம்ப முக்கியமான ஒன்று. என்ன அப்படின்னாக்கா, இவங்க ரிலேஷன்ஷிப்குள்ளே இறங்கிறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம், மூணாவது காரணம், இவங்க இன்னமும் கூட அவங்களுடைய பாஸ்ட் லவ் அல்லது பாஸ்ட் ரிலேஷன்ஷிப், அதாவது அவங்க எக்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்கள இன்னமும் அவங்க நினச்சிக்கிட்டே இருக்காங்க. அவங்கள பற்றிய நினைப்பு வந்துக்கிட்டே இருக்குது. அடிக்கடி நினச்சி அந்த சோகமாயிடுறாங்க. அவங்களோட இருந்த அவரோட இருந்த அந்த நினைவுகளை அடிக்கடி நினச்சி பார்த்து ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஸோ அதே மாதிரியான ஒரு ரிலேஷன்ஷிப் வேணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அவங்க புதுசாக ஒரு பார்ட்னர் கிடைக்கிறாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப்பை ஏற்படுத்துகிறாங்க. ஆனால் என்ன பண்ணுறாங்க, இவங்க கம்பேர் பண்ணி பார்க்குறாங்க அந்த நபரோட. ச்சே, அவரை மாதிரி இல்லையே, அவங்கள மாதிரி இல்லையே, அந்த அளவுக்கு இல்லையே, இந்த அளவுக்கு இல்லையே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இவங்க கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இப்படி கம்பேர் பண்ணி பார்த்து பார்த்து அதே மாதிரி இல்லை, அதே மாதிரி இல்லைன்னு அந்த பாஸ்ட் ரிலேஷன்ஷிப்போட எக்ஸோட எப்போ பாரு ஒரு இமோஷ்னலாக ஒரு கனெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு உணர்வு ரீதியான ஒரு அட்டாச்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கும் அவங்களோட. அந்த நினைப்பு, இயல்பு, சிந்தனை இதெல்லாம் இருக்கும். அந்த மாதிரி இல்லை, அவரை மாதிரி இல்லை, அந்த அளவுக்கு இல்லை, அதே மாதிரி எனக்கு அப்படின்ற ஒரு நினைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதுவும் கூட ரொம்ப முக்கியமான காரணம் இவங்க ஒரு ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே இறங்காமல் இருக்கிறதுக்கு. நிறைய காரணங்கள் இருந்தாலும் ஸோ நடைமுறையில் ஏற்படுத்தக்கூடிய தனிப்பட்ட நபர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய 3 முக்கியமான உளவியல் காரணங்களை இந்த வீடியோவில் நான் லிஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இந்த 3 காரணங்களை எத்தனை காரணங்கள் ஒத்துப்போகுது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்கிற நபர்களுக்கு இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ சேனலுக்கு புது நபர் இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சைக்காலஜி சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை பார்த்துட்ருக்கோம். Thank you for வாட்சிங். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். நன்றி.